கேலோ இந்தியா போட்டிகளில் முதல் நாளிலேயே தமிழ்நாடு அணி 2 தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது.
சென்னை ராஜரத்தினம் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற யோகா போட்டியில் ரிதமிக் பேர் பிரிவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சர்வேஷ், தேவேஷ் ஆகியோர் தங்கம் வென்று அசத்தினர். அவர்கள் 127 புள்ளிகள் பெற்றனர். யோகா போட்டியின் ரிதமிக் பேர் மகளிர் பிரிவில் தமிழ்நாட்டின் சிவானி, ஓவியா ஆகியோர் வெண்கலம் வென்றனர். சென்னை வேளச்சேரி SDAT gymnastic அரங்கில் ஆண்கள் மற்றும் மகளிர் பிரிவில் ரிதமிக் ஜிம்னாஸ்டிக் போட்டிகளும், தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் வாழ்வீச்சு போட்டிகளும் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே வாழ்வீச்சு ஆண்கள் பிரிவு போட்டியில் தமிழ்நாட்டின் அன்பிளிஸ் கோவிந்த் தங்கம் வென்றார்.
கேலோ இந்தியா விளையாட்டு கபடி பிரிவில் தமிழ்நாடு ஆடவர் மகளிர் அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தமிழ்நாட்டில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் சென்னை, கோவை, திருச்சி, மதுரை ஆகிய 4 இடங்களில் நடைபெற்று வருகிறது. சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற மகளிருக்கான கபடி கடைசி லீக் போட்டியில் தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா அணி வீராங்கனைகள் விளையாடினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் தமிழ்நாடு மகளிர் அணி 41-32 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது.
கண்டிப்பாக கோல்டு அடிச்சே ஆகணும்னு சொல்லி நாங்கள் வந்து கேம்பில் 10 நாள் கேம்ப் எடுத்து இங்கே வந்து நாங்கள் விளையாண்டுருக்கோம். நாங்கள் ஹரியானா கூட விளையாடும் போது ஒரு டீம் கோஆர்டினேஷனே இல்லாமல் நாங்கள் வந்துட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எப்படியாச்சும் தெலுங்கானாவையும் எடுக்கணும், மகாராஷ்டிராவையும் எடுத்து நாங்கள் உள்ளுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவுமே கஷ்டப்பட்டோம். டீமாக நாங்களாம் பேசி ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் விளையாண்டு இப்போ மகாராஷ்டிராவையும் நாங்கள் வின் பண்ணோம்.
புதுசாக மேக்ஸிமம் புதுசாக விளையாடக்கூடிய பிள்ளைங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள ட்ரைன் அப் பண்ணி இந்த அளவுக்கு அவங்க மெச்சூரிட்டி எல்லாமே சப் ஜூனியர் லெவல் பிள்ளைங்க, எல்லாமே ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் ஃபஸ்ட் இயரு, அந்த மாதிரி ரொம்ப மெச்சூர்டானவங்களாம் கிடையாது, சின்ன பிள்ளைங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரைன் அப் பண்ணி மென்டலி ப்ரிப்பேர் பண்ணி தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு எந்த வகையில் வந்து பூஸ்டப் பண்ண முடியுமோ அவங்க லெவலுக்கு கீழே இறங்கி போய் சின்ன பசங்களுக்கு எப்படி இந்த ஜென்ரேஷன் வந்து முதல் மாதிரி கிடையாது. இந்த ஜென்ரேஷன் வந்து அவங்க லெவலுக்கு நம்ம இறங்கி போனால் மட்டும்தான் நம்மளால் வந்து அவங்க கூட மிங்கிள் ஆக முடியும். நம்ம சொல்கிறத வந்து அவங்க கேட்பாங்க.
அடுத்து நடைபெற்ற ஆடவருக்கான கடைசி லீக் ஆட்டத்தில் தமிழ்நாடு டெல்லி அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் முதல் பாதியில் தமிழ்நாடு முன்னிலை பெற்ற போதிலும் இரண்டாவது பாதி ஆட்டக்களம் அனல் பறந்தது. ஆட்டத்தின் இடையே எதிரணியான டெல்லி வீரரை தமிழ்நாடு வீரர்கள் மடக்கி பிடித்ததில் டெல்லி வீரர் மயக்கமடைந்தார். இதனால் ஆட்டம் 10 நிமிடங்கள் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து டெல்லி அணிக்கு நடுவர்கள் ஒரு புள்ளி வழங்கினர். இந்நிலையில் தமிழ்நாடு அணியின் அசத்தலான ரைடால் கடைசி ஒரு நிமிடத்தில் 4 புள்ளிகளை குவிக்க 39-36 என்ற புள்ளி கணக்கில் தமிழ்நாடு ஆடவர் அணி த்ரில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது. இன்று நடைபெறும் அரையிறுதிப் போட்டியில் மகளிர் பிரிவில் தமிழ்நாடு ஹிமாச்சல பிரதேசம் அணிகளும் ஆடவர் பிரிவில் தமிழ்நாடு ராஜஸ்தான் அணிகளும் மோத உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.